Hi friends, welcome to my channel Food for you Thangam. நான் இன்னைக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரியான கார சட்னி செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் மூணு வரமிளகா போட்டு லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் ஏழு பல் பூண்டு சேர்த்துட்டு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கணும். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். சட்னிக்கு தாளிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு ரெண்டும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா ஒரு பிடி கருவேப்பிலை போட்டு தாளித்து அரைச்சி வச்சிருக்கிற சட்னியில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.